ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே போகிறோன்னா லண்டன் பிரிட்ஜுக்கு போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நாங்கள் இப்போ லண்டன் பிரிட்ஜு வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து உள்ளே வந்தோடனே இப்படி தான் வந்து லொக்கேஷன் இருந்துச்சு. பார்க்க லண்டன் பிரிட்ஜு மாதிரி இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போயிட்டு டிக்கெட் வாங்க போனோம். நானும் என் தங்கச்சி என் ரெண்டு பொண்ணுங்க, நாங்கள் 4 பேரும் போனோம். போயிட்டு என் தங்கச்சிக்கும் எனக்கும் டிக்கெட் வாங்கிட்டு என் பொண்ணுங்க 2 பேர்த்துக்கும் ஸ்கூல் பாஸ் இருந்துச்சு. அதை வாங்கிட்டு உள்ளே போகலான்ட்டு போனோம். அங்கே வந்து டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. டிக்கெட் வந்து கொடுத்ததுக்கப்புறம் அந்த அண்ணா முன்னாடி இருந்த அண்ணா வந்து பாப்பாங்க 2 பேர்த்துக்குமே டிக்கெட்டை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க. ஏன்னா சண்டே தான் வந்து லாஸ்ட் டேட்டுங்கிறதுனால நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் டிக்கெட்டை வாங்கிட்டு நாங்கள் எல்லாம் உள்ளே போனோம். பார்க்குற டெக்கரேஷன்லாம் செம்மையாக இருந்துச்சு. நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நாங்களும் போயிட்டுருந்தோம். அப்படி பார்க்கவே லண்டன் பிரிட்ஜ் வந்து இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்கள் வந்து லண்டன் போனதில்லை, இங்கே போயிட்டு தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம். நல்லா இருந்துச்சு. தங்கச்சி வந்து உள்ளே போகிறப்பயே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து டேரெக்டாக எல்லாம் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நான் அதே மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தங்கச்சி வந்து என்ன சொன்னாங்கன்னா, லண்டனுக்குள்ளேயே வந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் என் பொண்ணுங்க 2 பேருமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இடமும் அப்படி பார்க்கவே லண்டன் பிரிட்ஜில் நடந்து போகிற மாதிரி ஏதோ ஒரு ஃபீலு. உள்ளே போனால் அப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கவே ஒரு மாதிரி அழகாக இருந்தது. என் பொண்ணுங்கள்லாம் செம்ம என்ஜாய் பண்ணாங்க. போயிட்டு பார்த்துட்டு அப்படியே லைனாக என்னென்ன இருக்குதுன்னு நான் காமிச்சிட்டே வரேன் பாருங்கள். ஏன்னா வந்து இதை எடுத்துட்டாங்க. இதுக்கு நாங்களே வந்து லாஸ்ட் டேட்டில் தான் போனோம். ஏன்னா சண்டே மட்டும்தான் இருந்தது. அதனால் வந்து சாட்டர்டேவே போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் பண்ணிட்டு போனோம். அப்புறம் என் பொண்ணுங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க அங்கங்கே நின்று. அப்புறம் நல்லா இருந்துச்சு. உள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா நாமக்கல் பார்க்லேயே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்ட்டு உள்ளே போய் என்ன இருக்குதுன்னு பார்க்கலான்னு போனோம். அப்புறம் அவங்க பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. என் பொண்ணுங்க 2 பேருமே டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. என் சின்ன பொண்ணு குதிச்சுட்டே இருந்தா. பெரிய பொண்ணு அப்புறம் டான்ஸ் ஆட சொன்னால் சிரிப்பு வந்துருச்சு. அவள் டான்ஸ் ஆட மாட்டேன்ட்டா. அப்புறம் வந்து உள்ளே போனால் இப்படி தான் இருந்தது. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அப்புறம் உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
உள்ளே இறங்கி போகிறப்பயே வந்து குழந்தைங்களையெல்லாம் கவர்ற மாதிரி பலூன்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி தான் பாப்பாங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனேன். ஏன்னா வந்து அதெல்லாம் சும்மா ஒரு 2 நிமிஷம் வச்சுருக்காங்க, அப்புறம் வேஸ்ட்டு பண்ணிடுவாங்கன்ட்டு அதை வந்து வாங்கி தரல. அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. இது பேர் என்னன்னு எனக்கே தெரில. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து பார்த்தா யூனிவர்ஸ் வேர்ல்டே லைட்டில் வச்சுருந்தாங்க. என் பொண்ணு சொன்னால் லைட்லாம் எரியிறப்ப ஃபோட்டோ எடுங்க அப்படின்னா. அந்த லைட் போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அவளை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே பேக் சைடு பார்த்தோன்னா இந்த லோட்டஸ் மாதிரி ஒன்று இருந்துச்சு. இது வந்து நைட்லாம் இன்னும் கொஞ்சம் ப்ரைட்டாக இருந்திருக்கும். நாங்கள் போகிறப்ப லைட் போடல. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த சைடு போனோன்னா மூணுக்கு லைட் போட்டிருந்தாங்க. பார்க்க செம்ம அழகாக இருந்தது. என் பொண்ணு அப்படியே பாடிக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்புறம் கொஞ்சம் உள்ளே போனோடனே இந்த மாதிரி தான் நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. 10 ரூபாய், 20 ரூபா, 30 ரூபான்ட்டு. அப்புறம் நிறைய பொருள் நாங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு உள்ளே நேராக கூட்டிகிட்டு போயிட்டோம் உள்ளே. அப்புறம் தான் இதெல்லாம் இருந்துச்சுன்ட்டு சரி ஸோ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா. என் பொண்ணு கிளிப்பெல்லாம் போட்டு பார்த்தா. ஆனால் வாங்கலை. இதெல்லாம் வாங்கி ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கனால இதெல்லாம் வாங்க வேணான்ட்டு விட்டுட்டோம். அப்புறம் பேய் வீடு, இந்த குதிக்கிறது, தண்ணியில் போட் விடுறது, அப்புறம் ட்ரெயினு, அப்புறம் ராட்டினம், இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. நாங்கள் வந்து இந்த ட்ரெயின் வந்து எங்கே போய் சுற்றிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரப்பயே நாங்கள் பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. ஆனால் வந்து இதுலலாம் போகிறதுக்கு கொஞ்சம் பயங்கிறனால நாங்களாம் யாருமே போகல. என் சின்ன பொண்ணும் பெரியவளும் தான் போகலான்னு சொன்னாங்க. ஆனால் நாங்கள் யாருமே கொஞ்சம் இதில் பயத்தில் போகல. அப்புறம் அந்த பக்கம் ராட்டினம்லாம் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து கடைசி நாள்னு விளாண்டுட்டு இருந்தாங்க.